அகிலம் முழுவதும் செழிக்க அவனி எங்கும் தழைக்க ஈரேழு அலைகடலும் பல அலைகளும் பாய அறிவித்தேன் கற்பம் என்று கற்ப மருந்துகளுள் ஒன்றான நவ உலோக பூபதி செந்தூரத்தை தன்னுடைய நாணவெட்டியான் என்ற நூலில் அறிவிக்கிறார் திருவள்ளுவர் நாயனார். சிறப்புமிக்க நவ உலோக பூபதி செந்தூரம் என்னென்ன நோய்களை தீர்க்கும் என்று பார்த்தோமானால், பரங்கியோடு சித்தரத்தை மிளகும் சுக்கும் பற்பதமாய் பொடி செய்து பயிறு பிரமாணம், அதாவது பரங்கி, சித்தரத்தை, மிளகு, சுக்கு இவை அனைத்தையும் பொடியாக செய்து சூரணமாக்கி அவற்றுடன் பயிறு பிரமாணமான இந்த நவ உலோக பூபதி செந்தூரத்தை சேர்த்து திறமதுவா கூலிகையிட்டு தேனுடன் மூட்டி உண்டு வர ஒரு வாரமாகில் தினமும் ஒன்று. அதாவது சூரணத்துடன் பயிறு பிரமாணம் இந்த நவ உலோக பூபதி செந்தூரத்தை கலந்த பிறகு அதை தேனுடன் குழைத்து உருண்டைகளாக உருட்டி தினமும் ஒன்று என்று ஒரு வார கணக்கில் எடுத்தோமானால் குலை நோய்கள் குமரக்கண்டன் முசல்வலிப்பு குஷ்டம் மதி 18 குடிபோகங் கண்டாய். அதாவது குலை நோய்கள் என்று சொல்லப்படுகின்ற இருதய நோய், நுரையீரல் நோய், கல்லீரல் நோய், பித்தப்பை நோய், மண்ணீரல் நோய். இன்னும் தெளிவுபட கூற வேண்டுமாகில் இதயத்திற்கு உணவு எடுத்து செல்லக்கூடிய இரத்த நாளங்களில் கொழுப்பு அடைத்து அதனால் வரக்கூடிய நோயான கொரோனரி ஆர்டரி டிசீஸ் மற்றும் இதய அறைகளுக்கு செல்லும் இரத்தத்தில் தடை ஏற்படுவதனால் உண்டாகும் ஹார்ட் அட்டாக் மற்றும் இதயம் சரியாக பம்ப் செய்ய முடியாமல் போவதால் உண்டாகும் ஹார்ட் ஃபெயிலியர், மேலும் முறையற்ற இதய துடிப்பு என்று சொல்லக்கூடிய அர்த்மியாஸ் மற்றும் இதயத்தின் வால்வு சரியாக இயங்காமல் உண்டாகும் ஹார்ட் வால்வ் டிசீஸ் இவை அனைத்தையும் சரி செய்யும். அடுத்ததாக நுரையீரலில் வரக்கூடிய ஆஸ்துமா, நிமோனியா, நுரையீரல் புற்றுநோய், காச நோய், சிஓபிடி என்று சொல்லக்கூடிய நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய், மேலும் நுரையீரலில் இரத்த குழாயில் உண்டாகும் அடைப்புகளான பல்மனரி எம்போலிசிஸ் போன்ற அனைத்து நோய்களையும் சரி செய்யும். அடுத்ததாக மண்ணீரலில் வரக்கூடிய மண்ணீரல் வீக்கம், அதாவது ஸ்பிளீனோமெகாலி நோயையும் சரி செய்யும். அடுத்ததாக பித்தப்பையில் வரக்கூடிய காலியோலித்திசிஸ் என்று சொல்லக்கூடிய பித்தப்பை கல், மேலும் பித்தப்பை கான்ட்ராக்ஷனையும் சரி செய்யும். அடுத்ததாக கல்லீரலில் வரக்கூடிய நோய்களான ஹெப்பாடைட்டிஸ் ஏ, பி, சி மற்றும் மது அருந்துவதால் உண்டாகும் ஆல்கோஹாலிக் ஃபேட்டி லிவர், சர்க்கரை நோயால் அல்லது தவறான உணவு பழக்கத்தால் உண்டாகும் நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் மற்றும் லிவர் சிரோசிஸ் போன்ற கொடிய நோய்கள் அனைத்தையும் சரி செய்யும். அடுத்ததாக குமரக்கண்டன் சொல்லக்கூடிய ஹைப்போ மற்றும் ஹைப்பர் தைராய்டு, அடுத்ததாக கிராண்ட்மால் என்று சொல்லக்கூடிய முசல் வலிப்பு, அடுத்ததாக குஷ்டம் 18 இவை அனைத்தும் கடலில் போய் ஒளிந்து கொள்ளும் என்று திருவள்ளுவர் நாயனார் கூறுகிறார்.